அன்பின் உள்ளங்களை, இன்னைக்கு நாம படிச்ச மொத வாசகம் யோவான் எழுதிய மொத கடிதத்திலிருந்து எடுக்கப்பட்டு இருக்கிறது. அங்க ஒரு ஆசிரியரின் வாக்கு தத்தத்தை பார்க்கிறோம். கடவுள் நம்மளை பார்த்து சொல்றாரு, நீயும் நானும் ஒண்ணு அப்படின்னு சொல்லி. கடவுள் ஒவ்வொருத்தரையும் பார்த்து இதைத்தான் சொல்றாரு. உங்களை பார்த்து சொல்றாரு, என்ன பார்த்து சொல்றாரு, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாரையும் பார்த்து அதைத்தான் சொல்றாரு, நீயும் நானும் ஒண்ணு அப்படின்னு. அதாவது நாம அத்தனை பேரும் கடவுளை போன்றவர்கள் என்பது அதன் அர்த்தமாகும். நமக்கெல்லாம் தெரியும், நாம அவருடைய சாயலில் படைக்கப்பட்ட நாங்க அப்படின்னு சொல்லி. அதனால நாம அவரை போன்று இருக்கின்றோம். ஆனா அவரை போன்று மாத்திரம்தான் இருக்கிறோமா? கிடையாது, அவராகவும் இருக்கிறோம். ஏன்னா நாம தாங்கி இருப்பது அவரது ஆவியை. அதைத்தான் இன்னைக்கு மொத வாசகத்துல யோவான் தெளிவுபடுத்துறாரு. கடவுளது ஆவியாகிய தூய ஆவிய நீங்களும் நானும் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேரும் தாங்கி இருப்பதனால் நாம அவரை போன்று இருக்கிறோம், அவராகவே இருக்கிறோம். அப்போ அவராகவே இருக்கக்கூடிய நாம் எப்படி வாழ வேணும்? அவரை போன்று வாழ வேண்டும். அவர் தன்னுடைய வாழ்க்கை பூராகவும், அதாவது அவருக்கு தொடக்கம் கிடையாது, முடிவு கிடையாது, அவர் வாழ்ந்துகிட்டே போறாரு. அப்படி வாழ்ந்துகிட்டு போகக்கூடிய கடவுள் தன்னுடைய வாழ்க்கை பூராகவும் எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறார். அவருக்கு கோபம் வரும், அவருக்கு சினம் வரும், அதெல்லாம் பழைய ஏற்பாட்டுல. ஆனா புதிய ஏற்பாட்டுல இயேசு கிறிஸ்து ஆண்டவர் மூலமாக அவர் தன்னை வெளிப்படுத்திய பொழுது அவர் இரக்கத்தின் தெய்வமாக, மன்னிக்கின்ற தெய்வமாக, அன்பின் தெய்வமாக, பொறுமையின் தெய்வமாக தன்னை வெளிப்படுத்தினார். அவரை போன்று நாமும் மன்னிப்பவர்களாக, இரக்கம் காட்டுகின்றவர்களாக, பொறுமை உள்ளவர்களாக, அன்புள்ளவர்களாக வாழ்வோமாக இருந்தால் ஒரு வேளையில் இந்த உலகத்துல இருக்கக்கூடியவங்க நம்மை மடமை உள்ளவர்கள் அப்படின்னு சொல்லி கேலியாக பேசலாம். ஆனால் நாம இத்தனை காரியங்களையும் பண்ணிக்கொண்டு வாழுகின்ற பொழுது அதை பார்க்கக்கூடிய தெய்வம் என்னை போன்றே என்னுடைய மகன், என்னுடைய மகள் வாழுகின்றான், வாழுகின்றாள் என்று பார்த்து நம்மை எப்படி பாராமுகமாக விட்டு விட்டு கடந்து போக மாட்டார். நாம் காண்பித்த அன்புக்கு, நாம் காண்பித்த இரக்கத்திற்கு, நாம் காண்பித்த மன்னிப்பிற்கு எல்லாம் கைமாறாக நம்முடைய வாழ்க்கை மீது தேவைக்கு அதிகமான ஆசிர்வாதங்களை பொழிவார். அப்பேற்பட்ட ஆசிர்வாதங்களால் நாம் நிறைந்து வாழ ஆண்டவரை ஏறெடுப்போம், அவரை போன்று வாழ்வோம். அப்பொழுது சிகரங்கள் பக்கமாகும், வாழ்க்கை செழிப்பை காணும். ஆமென்.